இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ உங்களை வந்து அந்த இடத்துல நான் தேர்வு பண்ணேன். மிகப்பெரிய, அதாவது வழங்கிய அந்த அருட்கொடை என்ன அகிலத்தாரை விட சிறப்பிச்சது. இந்த உலகத்தில் எல்லாரையும் விட மேலான ஒரு பொசிஷன் வந்து அல்லாஹ் யாருக்கு கொடுத்தான்? ரசூல்லாவுடைய உம்மத்துக்கு கொடுத்துருக்கான். இப்போ அந்த உம்மத்தில் சேரக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு என்ன பண்ணான்? அன்னைக்கு வந்து அரபுகளுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து அல்லாஹ் கொடுத்தான். அதுக்கப்புறம் அந்த வாய்ப்பை வந்து ரசூல்லா உலகத்துக்கே சப்ளை பண்ணிட்டு போனாங்க. இன்னைக்கு நமக்கு இந்தியாவில் இமாமத்துடைய, இந்த மனித குலத்துடைய இமாமத்துக்கு நாம் வந்து ஜாயின் பண்ண முடியும். இந்த இமாமத்து போஸ்டிங்கில் நம்மளால் ஜாயின் பண்ண முடியும். இது எவ்வளோ பெரிய ஒரு ஆஃபர். இன்னைக்கு நாம் வந்து இப்ராஹிம் நபியுடைய வாரிசாக நாம் வந்து மாற முடியும். மேராஜ் பயணத்திலலாம் இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை எல்லாம் காட்டுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த வாரிசு பட்டியலில் நேரடி வாரிசாக நம்ம சேர முடியும். ரூஹானியத்துடைய வாரிசா. அது அல்லாஹ் சொல்கிறான், செவியுற்றோம் கீழ்ப்படிந்தோம் என்று கூறியிருந்தீர்கள், எனவே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். ஒப்பந்தம்ங்கிறான். அது என்ன சொல்கிறான்? பெற்றுக்கொண்ட உறுதிமொழியை மறந்து விடாதீர்கள். எந்த உறுதிமொழி? தௌராத்து தூர்சினா மலையை மேலே தூக்கி இதை பிடிச்சிக்குங்க, இதை வந்து ஒரு காலம் நீங்கள் இதை கைவிட்டுறக்கூடாதுன்னு சொன்னார்ல, அதே உறுதிமொழி இந்த குரானை கொடுத்து அல்லாஹ் வந்து பிடிச்சிக்க சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் இதயங்களில் மறைந்திருப்பவற்றை நன்கறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு உங்களுடைய திருட்டுத்தனம், உங்களுடைய வண்டவாளம் நல்லா தெரியும். இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்பேரினை நினைத்து பாருங்கள். அதே பனி இஸ்ராயல்களுடைய அந்த நியாமத்து வந்து அல்லாஹ் எப்படி இந்த தலைமை இமாமத்து கொடுத்தோனோ அந்த அருளை வந்து இங்கே மறுபடியும் முஸ்லீம்களுக்காக அதே சென்டென்ஸ் வந்து அல்லாஹ் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறான்.